Hi friends, welcome to A S home. Today வீடியோவில் தேங்காய்ப்பால் கீரை சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே சிம்பிளாகவும் ஈஸியாகவும் எந்த ஒரு மசாலாவும் இல்லாமல் ஈஸியாக வீட்டிலையே செய்யக்கூடிய தேங்காய்ப்பால் புதினா மல்லி மட்டுமே வச்சு செய்யக்கூடிய புலாவுங்க. ஃபர்ஸ்ட் மசாலாவுக்கு ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கட்டை பூண்டு, ஒரு பெரிய துண்டு இஞ்சி, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய். இந்த அளவு கால் கிலோ ரைஸ்க்கு கரெக்டாக இருக்குங்க. இரநூத்தி ஐம்பது கிராம் அரிசி எடுக்கிறீங்கன்னா இந்த அளவு போட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக தேவையில்லை, இந்த மாதிரி இருந்தால் போதும். இப்போ ஒரு குக்கரில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. நான் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கிறேன். கூடவே ரெண்டு பிரிஞ்சி இலை, கடுகு, ஏலக்காய். ஏலக்காயை லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்ச மசாலாவை இதுக்குள்ளே கொட்டி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆன உடனே ஊற வச்ச இரநூத்தி ஐம்பது கிராம் அரிசியை இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன அரிசி வேணாலும் எடுத்துக்கோங்க. சீரக சம்பா, தூய மல்லி, பாஸ்மதி, பொன்னி இந்த மாதிரி என்ன வேணாலும் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி சீரக சம்பா எடுத்துருக்கிறேன். இது அப்படியே லோ ஃப்ளேமில் பாயில் ஆகிட்டே இருக்கட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான கொத்தமல்லி, புதினா, ஒரு பெரிய சைஸ் தக்காளி இதை நல்லா அரைச்சி பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ரெண்டு கீரையுமே மிக்ஸ் பண்ணி அரைச்சி செஞ்சாலும் ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி புதினா ஏதாவது ஒன்று இருந்து செஞ்சாலும் நல்லாயிருக்கும். சேம் இதே மெத்தடில் செய்யுங்க. தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. பெரிய தக்காளி ஒரு தக்காளி போட்டிருக்கிறேன், சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா பேஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. இப்போ பாயில் ஆகிருக்கிற அந்த ரைஸ்க்குள்ளே இதை மிக்ஸ் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இதுவும் ரைஸோட நல்லா மிக்ஸ் ஆகி பாயில் ஆகட்டும். அதுக்குள்ளே நம்ம இதுக்கு தேவையான தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். நான் இந்த சாதத்துக்கு அரை மூடி தேங்காய் எடுத்து நல்லா அரைச்சி அதில் தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. நான் மேக்ஸிமம் என்ன பண்ணுவேன்னா அப்படியே கையிலேயே வடிச்சுப்பேன். அந்த தேங்காய் சக்கையை எடுத்து போட்டுருவேன். சில டைம் அப்படியே உள்ளே கொட்டிடுவேன். சில பேர் வந்து அந்த பால் மட்டுமே எடுத்துப்பாங்க. அது உங்கள் விருப்பம்தான். கூடவே இந்த மாதிரி முந்திரியை உரல் வச்சு இந்த மாதிரி ரொம்ப நைஸாக இல்லாமல் கொஞ்சம் பருப்பு பருப்பாக இருக்கிற மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கிற மாதிரி நீங்கள் உள்ளே ஆட் பண்ணிக்கிங்க. கூடவே தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இது எல்லாமே இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி, அந்த ரேஷியோவில் நான் தேங்காய் பால் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். ரெண்டரை கிளாஸ் தேங்காய் பால் வர மாதிரி மிக்ஸ் பண்ணியிருக்கிறேங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ உப்பு தேவையான அளவு செக் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டு விசில் போட்டுடலாம்.
இப்போ நம்ம ரைஸோட கொஞ்சம் கொஞ்சமாக மசாலா ஒன்று ஒன்றா ஆட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பாயில் பண்ண விட்டோம். ஸோ ஒரு விசில் மட்டும் விட்டு எடுங்க. சூப்பரான கீரை சாதம் தேங்காய் பால் புலாவ் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குதுன்னு. உங்களுக்கு ரொம்ப பிரியாணி மாதிரி வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நெய் அதிகமாக விட்டுக்குங்க. ஆனால் நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணுறதுனால இந்த மாதிரி சாப்பிடவே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். சேம் டைம் நம்ம முந்திரியை நல்லா வந்து சாப் பண்ணி லைட்டாக எல்லா இடத்துலையும் நமக்கு வர மாதிரி பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இதுக்கு அப்பளம், எக் ஃப்ரை, எக் இல்லைனா பொட்டேட்டோ ஃப்ரை இந்த மாதிரி ஏதாவது ஒரு சைட் டிஷ் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே டேஸ்ட் சூப்பராகவும் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லதாகவும் இருக்குங்க. இதில் எந்த ஒரு மசாலாவும் நம்ம ஆட் பண்ணல. எல்லாமே நம்ம கீரையை ஒன்ஸ் அரைச்சி ஊற்றணும், தேங்காயை அரைச்சி ஊற்றணும். ஃபர்ஸ்ட் டைம் வந்து இஞ்சி பூண்டு இந்த மசாலா மட்டும்தான் உள்ளே ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ எந்த கறி மிளகாய் தூள் இந்த மாதிரி எதுவுமே இல்லாதனால ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு லஞ்ச் ரெசிபியாக இருக்குங்க. கிட்ஸுக்கு லஞ்சுக்கு கொடுத்து விட ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகாய் மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கிறோம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே காரம் மைல்டாக தான் இருக்கும். இந்த தேங்காய்பால் கீரை சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோவை லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. Thanks for வாட்சிங்.